இங்கு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதில் இங்கே நிழற்றப்பட்ட பகுதியின் பரப்பளவு கேட்கப்பட்டுள்ளது. இதில் ஒரு செவ்வக பகுதிக்குள் ஒரு அரை வட்ட பகுதி தரப்பட்டுள்ளது. முதலில் நாம் முழு செவ்வகத்தின் பரப்பளவை காண வேண்டும். பின்னர் நிழற்றப்படாத அரை வட்ட பகுதியின் பரப்பளவை கண்டு அந்த நிழற்றப்படாத பகுதியின் பரப்பளவை கழித்தால் நிழற்றப்பட்ட பகுதியின் பரப்பளவு கிடைக்கப்படும். இதில் செவ்வகத்தின் பரப்பளவு காட்டப்பட்டுள்ளது. இரண்டாவது அரைவட்ட பகுதியின் பரப்பளவு. இதில் ஒரு பக்கம் வந்து அரைவட்டமாகும். ஆகவே இது செவ்வட்டத்தின் விட்டமாகும். ஆகவே ஆரையானது விட்டத்தின் அரை பகுதியாக கருதப்படும். ஆகவே விட்டம் சமன் 3 சென்டிமீட்டராக காணப்படும். அதனாலே 6 2 என தரப்பட்டுள்ளது. ஆகவே வட்டத்தின் பரப்பளவுக்கான சமன்பாடு பையார் வர்க்கம், அரை வட்டத்திற்கான பரப்பளவு சமன் அரை பையார் வர்க்கம். ஆகவே இங்கு இறுதியாக முழு நிழற்றப்பட்ட பகுதியின் பரப்பளவு முழு பரப்பளவில் இருந்து அரைவட்ட பகுதியின் பரப்பளவை கழிக்கும் போது.